உலக முதல் உயர்தனிச் செம்மொழி தமிழ். அதனை உலகம் ஏற்க வேண்டுமானால் இந்திய அரசு அதனை செம்மொழியாக ஏற்க வேண்டும் என்று ஒரு நூற்றாண்டு காலம் போராடிய வரலாறு தமிழுக்கு உண்டு. செம்மொழி என்றால் என்ன? ஒரு மொழி தொன்மை சிறப்பு வாய்ந்ததாக, அதற்கென ஒரு தனித்த பண்பாடு உடையதாக, அந்த பண்பாடு எதனோடும் தொடர்பற்றதாக, வளமையான இலக்கிய செழுமை வாய்ந்ததாக இருக்குமானால் அந்த மொழி செம்மொழி என்று அழைக்கப்படும். ஒரு மொழியை செம்மொழியாக தகுதி உயர்த்த மொழியியலாளர்கள் சில தகுதிப்பாடுகளை வகுத்திருக்கிறார்கள். அந்த தகுதிப்பாடுகள் அனைத்தும் தமிழுக்கு பொருந்தி வந்ததால் செம்மொழி என்னும் நிலைக்கு தமிழ் உயர்ந்துள்ளது. செம்மொழி என்ற தகுதியை ஒரு மொழி பெறுவதற்கு தொன்மை, பிறமொழி தாக்கமின்மை, தாய்மை, தனித்தன்மை, இலக்கிய வளம், இலக்கணச் சிறப்பு, பொதுமை பண்பு, நடுவு நிலைமை, பண்பாடு, கலை பட்டறிவு வெளிப்பாடு, உயர்ந்த சிந்தனை, கலை இலக்கிய தனித்தன்மை வெளிப்பாடு, மொழி கோட்பாடு என பதினோரு தகுதி கோட்பாடுகளை மொழி வல்லுநர்கள் வரையறுத்துள்ளார்கள். இனி இவற்றை ஒவ்வொன்றாக பார்ப்போம். தொன்மை. முதல் மாந்தன் தோன்றிய இடம் குமரிக்கண்டம். அவன் பேசிய மொழி தமிழ் என்கின்றார்கள் ஆய்வாளர். அந்த குமரிக்கண்டத்தில் முதற்சங்கம், இடைச்சங்கங்கள் அமைத்து தமிழ் மொழியை வளர்த்து வந்தார்கள். இந்த நிலப்பகுதி கடல்கோளால் அழிந்து போனது. எனவே மூன்றாவது தமிழ்ச்சங்கம் இன்றைய மதுரையில் அமைக்கப்பட்டது. மாந்தன் தோன்றிய போதே தோன்றிய தமிழ். அதன் தொன்மையை கருதி என்றும் உள்ள தென் தமிழ் என்கிறார் கம்பர். பிற மொழி தாக்கமின்மை. பொதுவாக காலச்சூழல் தான் மொழி கலப்பினை உண்டாக்குகிறது. ஆங்கில மொழியிலே எண்ணற்ற பிறமொழி சொற்கள் கலந்திருக்கிறது.
வடமொழியில் கூட தமிழ், பிராகிருதம், பாலிமொழி சொற்கள் கலந்திருக்கிறது. இப்படியே தமிழிலும் பிறமொழி சொற்கள் கலந்திருக்கின்றன. இந்த பிறமொழி சொற்களை நீக்கினால் பல மொழிகளே இருக்காது. ஆனால் தமிழ் ஒன்றுதான். பிறமொழி சொற்களை நீக்கினாலும் சிறப்பாக இயங்கக்கூடியது. மிகுதியான வேர்ச்சொற்களை கொண்ட மொழி தமிழ். அதனை கொண்டு புத்தம் புது கலை சொற்களை தமிழ் மொழியால் உருவாக்கி கொள்ள முடியும். தாய்மை. தமிழ் மொழியானது திராவிட மொழிகளான கன்னடம், தெலுங்கு, மலையாளம், துளுவம் போன்ற திராவிட மொழிகளுக்கெல்லாம் தாயாக திகழ்கிறது. ஆயிரத்தி எண்ணூறு மொழிகளுக்கு வேர்ச்சொற்களையும் நூற்றி எண்பது மொழிகளுக்கு உறவு பெயர்களையும் தந்துள்ளது தமிழ். அதனால் உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியாக திகழ்கிறது தமிழ். தனித்தன்மை. இயல், இசை, நாடகம் என்று மூன்று பெரிய பிரிவுகளை கொண்டது தமிழ். தமிழர் வாழ்வியலுக்கு அகம்புறம் என இலக்கணம் வகுத்திருக்கிறார். திருக்குறள் மாந்தர் இனத்திற்கே வாழ்வியல் நெறிமுறைகளை வகுத்தளித்தது. தமிழ் மொழியிலே இரவாத இலக்கண இலக்கிய வளம் கொண்டு தனக்கென தனி நோக்கும் போக்கும் கொண்டுள்ளது. இவையெல்லாம் தமிழ் மொழியின் தனித்தன்மைகளே. இலக்கிய வளம், இலக்கண சிறப்பு. உலக இலக்கியங்களுள் முதன்மை பெற்றுள்ளவை சங்க இலக்கியங்கள். இது மொத்தம் இருபத்தாறாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது அடிகளை கொண்டிருக்கிறது. அந்த காலத்திலே இவ்வளவிற்கு விரிவாக உருவாக்கப்பட்ட இலக்கியங்கள் உலகத்திலே வேறு எந்த மொழியிலும் இல்லை. இது கபில் ஸ்வலபிள் அப்படிங்கிற செக் நாட்டு மொழியறிஞர் சொல்லுகிறார். உலக இலக்கியங்கள் எவற்றிற்கும் இல்லாத தனிச்சிறப்பு சங்க இலக்கியங்களுக்கு உண்டு. அவை தொன்ம கருத்துகள், புராண கருத்துகளின் அடிப்படையில் எழுதப்படாமல் மக்களின் வாழ்வியல் நெறிகளை வெளிப்படுத்துகின்றன. அதனால் சங்க இலக்கியங்களை மக்கள் இலக்கியம் அப்படின்னு சொல்லலாம். தமிழ் மொழியோட இலக்கண அமைப்பு தனிச்சிறப்புடையது. நமக்கு கிடைத்திருக்கிற இலக்கண நூல்களும் மிக பழமையானது தொல்காப்பியம். இது எழுத்து, சொல், பொருள் ஆகிய மூன்றுக்கும் இலக்கணம் சொல்லுகிறது. தொல்காப்பியரின் ஆசிரியர் அகத்தியர்.
அவர் அகத்தியம் என்கிற ஐந்து இலக்கண நூல் எழுதியிருக்கிறார். அறிவியல் முறையில் அமைந்த இத்தகைய இலக்கண நூல்கள் தோன்ற வேண்டுமென்றால் குறைந்தது அதற்கு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ்மொழி தோன்றி செம்மை நிலை பெற்றிருக்க வேண்டும். அத்தகைய இலக்கிய இலக்கண வளமுடையது தமிழ்மொழி. பொதுமை தமிழ் மக்கள் தமக்கென வாழாமல் பிறர்க்கு உரியவராக வாழ்ந்தார்கள். ஒன்றே குலம் என்று போற்றியவர். தீதும் நன்றும் விளைவது அவரவர் செயலால் என்று உணர்ந்தனர். செம்புல பெயல் நீர் போல அன்பு உள்ளம் கொண்டவர்கள். இவ்வாறான பொதுமை அறங்களை தமிழ் இலக்கியங்கள் கூறுகின்றன. நடுவு நிலை. சங்க இலக்கியங்கள் இனம், மொழி, மதம் கடந்தவை, இயற்கையோடு இசைந்தவை, உலகத்தார் ஏற்கும் பொது கருத்துகள் உடையவை, மக்கள் சிறப்புடன் வாழ ஏற்ற கருத்துக்களை மொழிபவை. பண்பாடு, கலை பட்டறிவு வெளிப்பாடு. சங்கப்படைப்புகள் வெறும் கற்பனை படைப்புகள் அல்ல. அவை மனித பட்டறிவின் அனுபவத்தின் முழு வெளிப்பாடுகள். அறிவுடன் பொருந்தி வருவன, அறத்தோடு நிலையாய் நிற்பன. அவை பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் அனைத்து அரண், யான் பெற்ற இன்பம் பெறுக இவ்வையகம், பிறன் மனை நோக்கா பேராண்மை முதலிய பண்பாட்டு நெறிமுறைகளை வெளிப்படுத்துகின்றன. உயர் சிந்தனை. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என உலக மக்களை ஒன்றிணைத்து உறவுகளாக்கிய உயர்ந்த சிந்தனை மிக்கது புறநானூறு. பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் என திருக்குறள் உலகுக்கு எடுத்துரைக்கிறது. அது மக்கட்பண்பு இல்லாதவர்களை மரம் என பழிக்கிறது. இவையெல்லாம் தமிழ் மொழிக்கே உரிய உயர்ந்த சிந்தனைகள், கலை இலக்கிய தனித்தன்மை வெளிப்பாடு. தமிழ்ச் சான்றோர் மொழியை இயல், இசை, நாடகம் என பிரித்து வளமடையச் செய்தவர். மேலும் எளிய மக்களை காப்பிய தலைவர்களாக்கி காப்பியம் படைத்தனர். குடிமக்கள் காப்பியமான சிலப்பதிகாரம் கூறும் கலைநுட்பச் செய்திகள் சங்ககால தமிழர்களின் கலை இலக்கிய தனித்தன்மைகளுக்கு சான்றுகளாக திகழ்கின்றன.
மொழி கோட்பாடு. இன்றைய மொழியியல் வல்லுநர்கள் பேணி பின்பற்றத்தக்க வழிமுறைகளை தொல்காப்பியம் கூறுகிறது என்கிறார் முனைவர் எமிலோ. எக்காலத்திற்கும் பொருந்தும் மொழியியல் கோட்பாடுகளை வகுத்த தமிழகம் மொழித்திறம் ஆராயத்தக்கது. ஒரு மொழிக்கு முப்பத்து மூன்று ஒலிகள் இருந்தாலே போதும் என்பார்கள். ஆனால் தமிழோ ஐநூறு ஒலிகளை கொண்டிருக்கிறது. இதுவே மனித உணர்வுகள் அனைத்தையும் நினைத்ததை வெளிப்படுத்த போதுமானது என்பார் மொழிநூலார். தமிழ் மொழி காலத்திற்கேற்ப புதுமை பெற வல்லது, கணினி பயன்பாட்டிற்கும் ஏற்றது. இப்படி செம்மொழிக்கான பதினோரு கோட்பாடுகள் முற்றிலும் பொருந்துமாறு அமைந்த ஒரே மொழி தமிழ் மொழி. நடுவண் அரசு ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் பன்னிரெண்டில் தமிழை செம்மொழியாக அறிவித்தது. நூறு ஆண்டுகளுக்கு மேற்பட்ட தமிழ் மக்களின் கோரிக்கை அன்று நிறைவேறியது. தமிழுக்கு செம்மொழி தகுதி வழங்கப்பட்ட போது சில நெறிமுறைகளை வகுத்தார்கள். அதற்கு அடுத்த ஆண்டுகளில் ஒவ்வொன்றாக திருத்தப்பட்டு இன்று வரை பதினோரு மொழிகளுக்கு செம்மொழி தகுதி கொடுத்திருக்கிறார்கள். இந்திய செம்மொழிகள் தமிழ் ரெண்டாயிரத்தி நாலு, சமஸ்கிருதம் ரெண்டாயிரத்தி அஞ்சு, தெலுங்கு கன்னடம் ரெண்டாயிரத்தி எட்டு, மலையாளம் ரெண்டாயிரத்தி பதிமூணு, ஒடியா ரெண்டாயிரத்தி பதினாலு, மராத்தி, பாலி, பிராகிருதம், பெங்காலி, அசாமி இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே அண்மையிலே செ இந்திய செம்மொழிகளாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது.